ஒரு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் இல்லைன்னா டின்னர், இதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு அருமையான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கு முதல்ல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்துட்டு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த டைமில் நான் வந்து 3 வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. இது கூட கொஞ்சம் போல் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்ல ஒரு வாசனை நமக்கு கொடுக்கும். இப்போ வெங்காயம்லாம் இது போல் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 2 பெரிய தக்காளியும் 2 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேங்க. இதே நல்லா வதக்கிடலாம். வதங்கினதும் இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இதையும் இப்போ நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ இந்த டைமில் மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே மிளகாய்த்தூள் 3 இல்லைன்னா 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம தேவைக்கேற்ப தான். கூடவே மல்லித்தூள் வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போது இதெல்லாமே நம்ம சேர்த்துட்டோம்ல, இப்போ நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நல்லா பெரட்டி கொடுத்துட்டு அந்த மசாலாவில் நல்லா அந்த கறியில் நல்லா சாரணும். அது போல் நல்லா இது மாதிரி கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கறி வந்து 1 கிலோ கிட்ட இருக்குது. அப்போ அதுக்கு நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கறி வேக வேக தண்ணியோட அளவும் குறையும். நம்ம அளவு தண்ணி வந்து அதுக்கப்புறம் பார்த்து பத்தா கட்டி சேர்த்துக்கலாங்க. இந்த டைமில் உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இந்த குருமாக்கு தேங்காவே தேவையில்லைங்க. தேங்காய் இல்லாத இந்த மல்லித்தூள் மட்டும் சேர்த்த குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எல்லா டிஃபனுக்கும் டின்னருக்குமே நீங்கள் ஈஸியாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது. கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான இந்த சிக்கன் குருமா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye. இதே.